Krishnagiri மாவட்டம் ஓசூரில் சர்வதேச தரம் வாய்ந்த புதிய விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தில் நிலவி வந்த குழப்பங்களுக்கிடையே மத்திய அமைச்சரின் சமீபத்திய கருத்து பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. கொங்கு மண்டலத்தின் தொழில் வளர்ச்சியை உலகத்தரம் வாய்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமான கிரீன்ஃபீல்டு விமான நிலையத்தை அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஆரம்பகட்ட பணிகள் தீவிரமாக நடந்து வந்த நிலையில் பெங்களூரு கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்துடனான மத்திய அரசின் ஒப்பந்தம் ஒரு பெரும் சவாலாக உருவெடுத்தது. மத்திய அரசுக்கும் கியால் நிறுவனத்திற்கும் இடையே போடப்பட்டுள்ள இருபத்தைந்து ஆண்டுகால ஒப்பந்தத்தின்படி பெங்களூரு விமான நிலையத்திலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் புதிய விமான நிலையம் அமைக்க தடை உள்ளது. இந்த ஒப்பந்தம் வரும் இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு வரை அமலில் இருப்பதால் ஓசூர் விமான நிலைய திட்டம் கேள்விக்குறியாகலாம் என அஞ்சப்பட்டது. மேலும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மத்திய அரசு அளித்த ஒரு பதிலில் ஓசூரில் கிரீன்ஃபீல்ட் விமான நிலையம் அமைக்கும் திட்டம் தற்போதைக்கு இல்லை என்று கூறியது தமிழக அரசுக்கும் மக்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை தந்தது. இந்த சிக்கலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தற்போது சாதகமான கருத்தை தெரிவித்துள்ளார். ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பெருகி வரும் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் உற்பத்தி துறையின் அபரிமிதமான வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அங்கு பிரத்யேக விமான நிலையம் அமைப்பது மிக அவசியம் என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். டெல்லியில் தமிழக அமைச்சர்கள் ராம்மோகன் நாயுடுவை சந்தித்து விரிவான திட்ட அறிக்கையை விரைந்து ஆய்வு செய்ய கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த அவர், மாநில அரசு நிலம் கையகப்படுத்தும் பணிகளை தொடங்கினால் மத்திய அரசு அதற்குரிய அனைத்து அனுமதிகளையும் வழங்கும் என உறுதியளித்துள்ளார். மத்திய அமைச்சரின் இந்த பச்சை கொடி காட்டும் சமிஞ்சை தமிழக அரசுக்கும் கொங்கு மண்டல தொழில்துறையினருக்கும் பெரும் உற்சாகத்தை தந்துள்ளது. இதன் மூலம் ஓசூர் விமான நிலைய கனவு நனவாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என தெரிகிறது.